உதவுவரோ காவலர்களோ கூலி உயர்வோ சம்பள உயர்வோ கேட்கவில்லை. ஆனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தாய் இல்லத்தோடு மூட்டைக்கு சுமை தூக்கும் தொழிலாளருக்கு மூட்டைக்கு மூன்று ரூபாய் இருபத்தஞ்சு காசு இருந்ததை பத்து ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார். பட்டியலினத்துக்கு தினப்படியாக நூற்றி இருபது ரூபாய், அதே மாதிரி உதவுவர் காவலருக்கு தினப்படியாக நூறு ரூபாய் உயர்த்தி கொடுத்தார். ஆண்டுக்கு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் கூடுதல் செலவானாலும் பரவாயில்லை, அந்த வேலை பார்க்கின்ற தொழிலாளர் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் பட்டியலிட்டல் உதவுவதற்கு அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக தாயுள்ளத்தோடு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ஆண்டுக்கு செலவானாலும் பரவாயில்லை என்று உயர்த்தியவர் மாண்புமிகு முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பொன்விழாவை முன்னிட்டு அனைத்து ஊழியர்களுக்கும் ஊக்கத்தொகையாக ரூபாய் ஒரு கோடி அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் வழங்கியவர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். கழகாட்சியில் இதுவரை பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் குடும்ப அட்டைகள் இன்னைக்கு சரிபார்க்கப்பட்டு வருகிறது. விரைவில் இன்னும் புதிய குடும்ப அட்டைகள் வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே மாண்பு உறுப்பினருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். குடும்ப அட்டைகளின் தரவு தொகுப்பு புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் இறந்தவர்கள் பெயர்கள் குடும்ப அட்டையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு அட்டை தரவுகளின் தொகுப்பில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்வகையில் ஆறு லட்சத்தி அறு பதினோராயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு குடும்ப அட்டைகள் ரத்து செய்யப்பட்டு இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நபர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகளை முன்னுரிமையுள்ள குடும்ப அட்டைகளாக இன்றைக்கு வகை மாற்றம் பதினாறு லட்சத்தி பத்தாயிரத்தி எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முன்னு முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் முன்னுரிமை குடும்ப அட்டைகளாக வகை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்ணூற்றி இருபது பேர் பயனடைந்துள்ளனர். அதே மாதிரி குடும்ப அட்டை தொலைந்து விட்டால் நம்ம வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் மாநகராட்சியில் துணை ஆட்சியர் அலுவலகத்துக்கும் சென்று செல்லுவோம். காலம் விரயமாகும், பண விரயமாகும். ஏன்னா அப்ளிகேஷன் கொடுப்ப போகிறோம். அதே மாதிரி அந்த அட்டை வந்துருச்சான்னு பார்ப்பதற்கு இரண்டு முறை மூன்று முறை பேருந்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை. அதையெல்லாம் நிவர்த்தி செய்கின்ற விதத்தில் கால விரையும் பண விரயத்தையும் குறைப்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த நகல் அட்டையை ஆன்லைன் மூலமாக ஐம்பது ரூபா செலுத்தினா அந்த நகல் அட்டை தபால் துறையின் மூலமாகவே வீடு தேடி வருகின்ற திட்டத்தை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னையிலே தொடங்கி வைத்தார்கள். இதன் மூலமாக இன்றைக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் அஞ்சல் வழியில் நகல் அட்டையை பெற்றிருக்கார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய நியாய விலைக் கடைகள் கழக ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு புதிய முழு நேர கடைகள், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பகுதி நேர கடைகள், ஆக மொத்தம் ரெண்டு திறக்க அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலத்தில் திறக்கப்பட்ட கடைகள் முழு நேர கடைகள் நூற்றி ஐம்பத்தொன்பது, நான்காண்டு ஆட்சியிலே நாங்கள் திறக்கப்பட்ட கடைகள் எண்ணூற்றி முப்பத்தேழு, பகுதி நேர கடைகள் அவருடைய ஆட்சி காலத்திலே ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு, திமுக ஆட்சியிலே திறக்கப்பட்டது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு.
பத்தாண்டு ஆட்சி காலத்தில் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு, திமுக ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு. இன்னும் நாற்பத்தெட்டு மாதம், நாற்பத்தேழு மாதம் தான் ஆகுது. இன்னும் நாலு ஆண்டு கூட நிறைவேறல. இன்னும் பதிமூணு மாதம் எங்களுக்கு இருக்குது. அவர்களை விட முப்பத்தேழு கடைகள் கூடுதலாக நாங்கள் நான்காண்டு காலத்திலே நான்கு உறுப்பினர்கள் அங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வழங்கல் அலுவலகத்திலே கோரிக்கை வையுங்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சித்தலைவரை அனுமதி கொடுக்கலாம். முடியாத சூழ்நிலையை எங்களுக்கு அனுப்பினால் எங்களது தமிழ்நாடு நுகர்வோர் அவர் பரிந்துரை செய்து எங்கள் செக்ரட்டரி முழு நேர கடைகள், பகுதி நேர கடைகள் பிரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த அரசை பொறுத்தளவிலே மக்களுடைய நலன்தான் முக்கியம். முதலமைச்சரே சொல்லியிருக்கார், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அமுதம் அங்காடிகள் பத்தொன்பது அமுதம் மக்கள் அங்காடிகளும் அறுபத்தோரு அமு அமுதம் அங்காடிகளும் தற்போது செயல்பாட்டு செயல்பட்டு வருகின்றன. இவற்றை படிப்படியாக நவீனமாக்கவும் புது புதிய அமுதம் மக்கள் அங்காடியை தேவைப்படும் இடங்களில் திறக்கவும் முடிவெடுக்கப்பட்டது. முதற்கட்டமாக அண்ணா நகர் மற்றும் கோபாலபுரம் அமுத அங்காடிகள் நவீனமயமாக்கப்பட்டன. கோபாலபுரம் அமுத அங்காடியை மாண்புமிகு துணை முதலமைச்சர்களே வந்து திறந்து வைத்தார்கள். அண்ணா நகர் அமுத அங்காடியை நானும் மத்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் திறந்து மரியாதைக்குரிய அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம் கே மோகன் அவர்களும் திறந்து வைத்தோம். அதனுடைய பொருள் தரம், சரியான விலை, உங்களின் தேர்வு என்ற அடிப்படையிலே அந்த அங்காடியில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கினால் மாதம் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிப்பு ஏற்படுகிறது என்று அந்த மக்களே சொல்கிறார்கள். அதனால் பொதுமக்கள் மத்தியிலே அமுதம் அங்காடி மீது நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது. புதுப்பிக்கப்பட்ட சேவையின் தரம் அதிகரித்ததால் அந்த இரண்டு அமுதம் அங்காடியில் கடந்த காலத்தில் விற்றதை விட விற்பனையானதை விட பத்து மடங்கு விற்பனை இன்றைக்கு அதிகரித்துள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம் நடத்தும் நியாய விலைக் கடைகளையும் நவீனப்படுத்த திட்டமிடப்பட்டு முதற்கட்டமாக நூறு கடைகளை தலா அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்டு வருகின்றன. நேற்றைக்கு கூட இந்த மாமன்றத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அனுமதியுடன் சென்னையில் ஆறு அமுதம் அங்காடியில் ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டிலும், அதே மாதிரி வண்டலூர் கீரப்பாக்கத்திலே ரூ பதினோரு கோடி மதிப்பீட்டில் உணவுப் பொருள் கிடங்கு அமைக்கவும் அறிவித்த மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த நியாய விலைக் கடை தமிழ்நாட்டில் மக்களுக்கு மிக நெருக்கமாக பணியாற்றும் நியாய விலைக் கடை விற்பனையாளர்களையும் கட்டுநர்களையும் ஊக்குவிக்க மாநில அளவில் ஆறு பேர்களுக்கும் மாவட்ட அளவில் ஆறு பேருக்கும் ரொக்கப்பணமும் பாராட்டு சான்றிதழும் ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்றன. அத்தாட்சி பிரதிநிதிகள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள், என்னால் ரேஷன் கடைக்கு வர முடியாது, என் சார்பாக யாருக்காவது அந்த பொருளை கொடுங்கள் என்று பரிந்துரை செய்தால் வட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ சென்னை மாநகராட்சி துணை ஆட்சியத்திலேயோ பரிந்துரை செய்தால் ரேஷன் கடையிலே அந்த விண்ணப்பம் இருக்குது, வாங்கி கொடுத்து பரிந்துரை செய்தால் அந்த விண்ணப்பத்தை ஏற்று அந்த வட்ட வழங்கல் அலுவலர் துணை ஆட்சியர் அவர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுத்து இன்றைக்கு அந்த பொருள்களை யார் முடியாது என்று சொல்கிறார்களோ மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள் அதற்கு பதிலாக யாரை பரிந்துரை செய்கிறார்களோ அவர்கள் மூலமாக இன்றைக்கு பொருள் வழங்குகின்ற திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தி இருக்கிறது. இதுவரை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு பேர் இதன் மூலமாக பயன்பெற்றிருக்கார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே நாடு ஒரு குடும்பத்தை, ஒரே நாடு ஒரு குடும்பத்தை வெளி மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து பணி தமிழ்நாட்டிற்குள்ளேயே நாலு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி பேர் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளன என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு ஐக்கிய நாடு சிறுதானிய ஆண்டாக அறிவித்தது. அந்த சமயத்திலே மாண்பு முதலமைச்சர்கள் நீலகிரி, தருமபுரி மாவட்டத்தில் இருபத்தி மூணு நீலகிரியிலும் அதே மாதிரி தருமபுரியிலும் அந்த திட்டத்தை தொடங்கி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ராகி கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் ராகி விவசாயம் கிலோ ஒன்று வாங்கி கொண்டிருக்கிறோம். இதனால் விவசாயம் கிடைத்திருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு விவசாயிகளுக்கு பாஞ்சு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் பரிசு கிடங்கிலிருந்து தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக கிடங்களுக்கும் அங்கிருந்து நியாய விலைக் கடைகளுக்கும் உணவுப் பொருட்களை விரைந்து எடுத்துச் செல்லவும் போக்குவரத்து செலவினை குறைப்பதற்கும் வழித்தட மேலாண்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. முதற்கட்டமாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தோரு நியாய விலைக் கடைகளுக்கு இதை செயல் வெற்றிகரமாக செயல்படுத்தியதால் இருபத்தாறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் மீதமானது. அன்ன சக்கரா நிகழ்வில் தமிழ்நாட்டுக்கு பாராட்டு கேடயம் வழங்கியது. வழித்தட மேலாண்மை அனைத்து கடைகளுக்கும் விரிவுபடுத்த இந்த அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டுள்ளது. பொது விநியோக திட்ட குறைதீர்க்கும் முகாம் அவர் சொன்னார், நாங்கள் எங்கள் ஆட்சியில் மாதத்துக்கு ஒரு முறை குறைதீர்க்கும் முகாம் நடத்தணும்னு சொன்னார் சனிக்கிழமை. மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்று குடும்ப அட்டைதாருக்கு வட்டம் தோறும் மாதத்திற்கு ஒரு முறை குறைதீர்வு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. மே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அதாவது குடும்ப அட்டையில பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், அட்டை வகை மாற்றம் போன்றவற்றால் ரெண்டு லட்சத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு தீர்க்க வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விலை கட்டுப்பாட்டு நிதியம் நுகர்வோர் நலனை பாதுகாக்கும் வகையில் வெளிச்சந்தையில் இன்றியாம இன்றியமையா பண்டங்கள் விலையாற்றத்தினை கட்டுப்படுத்துவதற்காக சுமார் ரூபாய் நூறு கோடி நிதியில் விலை கட்டுப்பாட்டு நிதியம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தக்காளி, வெங்காயம் உள்ளிட்ட இன்றியமையா பொருட்கள் விலை உயரும் போதெல்லாம் கூட்டுறவு பண்ணை பசுமை கடைகள், கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலைகள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியாய விலைக் கடைகள் மூலம் மலிவு விலையில் விற்பனை செய்வதன் மூலம் விலை உயர்வு கட்டுப்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக மாநில மற்றும் நுகர்வோர் குறைதீர் ஆணையில் காலியாக இருந்த முப்பத்தோரு தலைவர் மற்றும் ஐம்பத்தாறு உறுப்பினர் பணியிடங்கள் விரைந்து நிரப்பப்பட்டன. தற்போது காலி பணியிடங்கள் நிரப்படும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மே இருபத்தொன்று அன்று மாநில அளவில் நிலுவையில் இருந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வழக்குகளும் மாவட்ட அளவில் நிலுவையில் இருந்த பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வழக்குகளுடன் அதற்கு பின்னர் கடந்த நான்காண்டில் மாநிலத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வழக்கிலும் மாவட்ட அளவில் தாக்கல் செய்யப்பட்ட பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி தொள்ளாயிரத்தி பதினாலு வழக்குகளையும் தீர்வு கண்டு விரைந்து முடித்ததால் தற்போது மாநில அளவில் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு வழக்குகள் மட்டும் மா உள்ளது. மாவட்ட அளவில் நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. இருபது மாவட்டங்களில் நூறுக்கும் குறைவான வழக்கிலே நிலுவையில் உள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பை மேம்படுத்த விழிப்பு பணி நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. நுகர்வோர் பாதுகா பாதுகாப்பில் சிறப்பாக செயல்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு பாராட்டு கேடயம், நுகர்வோர் மன்றங்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டு வருகின்றன. உலக நுகர்வோர் உலக நுகர்வோர் நாள், தேசிய நுகர்வோர் நாள் கொண்டாட்டங்களுடன் மாவட்டந்தோறும் பயிற்சிகள், மராத்தான் ஓட்டம், உணவு திருவிழா போன்றவை தொடர்ந்து நடத்தப்பட்டு நுகர்வோர் விழிப்பு பணி பரப்புரைகள் செய்யப்படுகின்றன. மாண்பு முதலமைச்சர்கள் குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு வலுப்படுத்தலும் குற்றங்களை தடுப்பதற்காக திருச்சி மற்றும் கோயம்புத்தூர் இரண்டு காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான நமது ஆட்சி காலத்தில் இருபத்தேழு கோடியே அறுபத்தொன்பது லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தொம்பது ரூபாய் மதிப்பிலான பொது விநியோக திட்டப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. மொத்தம் முப்பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்பது வழக்குகள் பதியப்பட்டு முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொது விநியோக திட்டப் பொருட்களின் தொடர் கடத்தலில் ஈடுபட்ட முன்னூத்தோரு நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாகனங்களை கைப்பற்றப்பட்டுள்ளன. எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு வாகனங்கள் ஏலம் மூலம் தீர்வு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சியின் இதே காலத்தை ஒப்பிடும்போது மூன்று மடங்குக்கு மேலான அரிசி மற்றும் கலப்பட பெட்ரோலிய பொருட்கள் உள்ளிட்ட இதர பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இரு மடங்குக்கு மேலான கைதுகள், வாகன கைப்பற்றலில் அறுபத்தி மூணு சதவீதம் அதிகம். எடுக்கப்பட்ட துரித நடவடிக்கையால் வாகன கழிவில் ஏழு மடங்கு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதை இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு இந்திய அளவில் அதிக கிடங்குகளை பதிவு செய்தமைக்காக தேசிய சேமிப்பு கிடங்கு வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை ஆணையம் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்குக்கு முதல் பரிசு வழங்கியுள்ளது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு பதிவு செய்ததால் தான் கிடங்கு ரசீதுகளை வைத்து விவசாய பெருமக்கள் வங்கியில் கடன் பெற இயலும். தமிழ்நாடு சேமிப்பு நிறுவனத்தின் செயல்திறனை மேம்படுத்தி கடந்த நான்காண்டில் மட்டும் நானூற்றி எழுபத்தஞ்சு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டு நூற்றி பதினாறு கோடியே நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் லாபம் அடைந்துள்ளது. கடந்த ஆட்சியின் ஐந்து ஆண்டில் அடைந்ததை விட நான்கு ஆண்டுகளிலே லாபம் பன்னெண்டு விழுக்காடு அதிகரித்துள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த நான்கு ஆண்டுகளில் உணவுத்துறையின் சார்பாக எழுபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. அதிலே நாற்பத்தி நாலு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டன. இருபத்தஞ்சு அறிவிப்புகளுக்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆறு அறிவிப்புகள் செயலாக்கத்தில் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட உள்ளன என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மாண்பு முதலமைச்சரின் அனுமதியின் பேரில் கீழ்கண்ட முக்கியமான அறிவிப்புகளை மட்டும் இங்கே படிக்கிறேன். அறிவிப்பின் பிற பகுதிகளை நான் படித்ததாக கருதி அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்தும்படி மாண்பு பேரவைத் தலைவர்களை கேட்டுக்கொள்கிறேன். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை பொது விநியோக திட்டம் தொடர்பாக அரசு திட்டங்களை சிறப்பாக விரைந்து செயல்படுத்திட துறையில் மின் அலுவலக செயலாக்கத்தினை இ ஆபீஸ் கண் நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்த ஏதுவாக இத்துறை அலுவலருக்கு ரூ நாலு புள்ளி ரெண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் எழுநூத்தி தொண்ணூத்தோரு கணினிகள், முன்னூத்தி எழுபத்தஞ்சு அச்சுப்பொறிகள் மற்றும் இருபத்தஞ்சு மின்னுருவாக்க கருவிகள் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மூலமாக வழங்கப்படும்.
நுகர்வோர் தங்களது குறைகளை வலைதளத்தில் எளிதில் பதிவு செய்திட ஏதுவாக தனித்துவம் வாய்ந்த நுகர்வோர் குறை வலைதளம் மற்றும் கைபேசி செயலி consumer grievance web portal and mobile app ரூ இருபது லட்சம் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும். தமிழ்நாடு முழுவதும் இளம் நுகர்வோருடைய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புத்தாக்க பயிற்சி வ- வழங்கப்படும். வேளாண்மை உழவர் நலத்துறையின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் நிதி அறிக்கையின் குறிப்பிட்டபடி தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு நடுவூர் கிராமத்திலே சுமார் நூற்றி எழுபது கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டம் ஆதனூர் மற்றும் கமலக்குடி கிராமங்களில் முறையே ஐயாயிரம் மற்றும் எட்டாயிரம் மற்றும் ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், திருத்துறைப்பூண்டி வட்டம் கீழப்பாண்டி மற்றும் விளக்குடி கிராமங்களில் முறையே மூவாயிரம் மற்றும் நாலாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், வலங்கைமான் வட்டம் திருவோணமங்கலம் திருவோணமங்கலம் கிராமத்தில் பன்னெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், நன்னிலம் வட்டம் முடிகண்டான் கிராமத்தில் பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், மன்னார்குடி வட்டம் மூவாநல்லூர் கிராமத்தில் ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், முத்துப்பேட்டை வட்டம் கோயிலூர் கிராமத்தில் மூவாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், ஆக மொத்தம் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் மேற்கூறிய எட்டு இடங்களில் ஐம்பத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன சேமிப்பு வளாகங்கள் ரூபாய் எண்பது கோடி அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் பரசலூர் கிராமத்தில் ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், மயிலாடுதுறை வட்டம் வில்லியநல்லூர் கிராமத்தில் இருபத்தோராயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், குத்தாலம் வட்டம் திருவாலங்காடு கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், ஆக மொத்தம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மேற்கூறிய மூன்று இடங்களில் முப்பத்தோராயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன சேமிப்பு வளாகங்கள் ரூபாய் நாற்பத்தோரு கோடி இருபத்தி ரெண்டு நாற்பத்தோரு கோடியே ரெண்டு லட்சம் மதிப்பில் கட்டப்படும். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணாபுரம் கிராமத்தில் இருபதாயிரம் இருபதாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், திருக்குவளை வட்டம் மணக்குடி கிராமத்தில் பதினாலாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், கீழ்வேளூர் வட்டம் தேவூர் கிராமத்தில் நாலாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், ஆக மொத்தம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மேற்கூறிய மூன்று இடங்களில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன சேமிப்பு வளாகங்கள் ரூபாய் ஐம்பத்தெட்டு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் டி புடையூர் கிராமத்தில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், ஸ்ரீ முஸ்லிம் வட்டம் தேத்தாம்பட்டு க- மேலப்பாளையூர் கிராமங்களில் முறையே ஐயாயிரம் மற்றும் ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், காட்டுமன்னார் கோயில் வட்டம் வானமாதேவி கிராமத்தில் ஐயா ஆறாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், திட்டக்குடி வட்டம் தாளாநல்லூர் கிராமத்தில் பதினோராயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், ஆக மொத்தம் கடலூர் மாவட்டத்தில் மேற்கூறிய ஐந்து இடங்களில் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன சேமிப்பு வளாகங்கள் ரூபாய் நாற்பத்தெட்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும். ஆக மொத்தம் டெல்டா மாவட்டங்களில் இருபது இடங்களில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன செல் சேமிப்பு வளாகங்கள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கோடியே பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் வெங்கச்சேரி கிராமத்தில் பன்னெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் செங்கம் மற்றும் வெம்பாக்கம் வட்டம் வெம்பாக்கம் கிராமங்களில் முறையே பன்னெண்டாயிரம் மற்றும் ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் வீசாலை கிராமம் மற்றும் கண்டாச்சி வட்டம் அரகண்டநல்லூர் கிராமம் ஆகிய இடங்களில் முறையே ஐயாயிரம் மற்றும் மூவாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும், திரு செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் கீரப்பாக்கம் கிராமத்தில் பாஞ்சாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலும் ஆக மொத்தம் மேற்கூறிய நான்கு மாவட்டங்களில் ஆறு இடங்களில் நாற்பத்தொன்பதாயிரத்தி நாற்பத்தொன்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நெல் சேமிப்பு வளாகங்கள் ரூபாய் அறுபத்தொன்பது கோடி எண்பத்தி ரெண்டு மதிப்பீட்டில் கட்டப்படும். இந்த கிடங்குகள் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை நபார்டு நிதியுடன் இதர நிதியுடனும் கட்டப்படும். மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஐம்பது நேரடி கொள்முதல் நிலையங்களுக்கு நிரந்தர கட்ட தலா முப்பது லட்சம் வீதம் ரூபாய் பாஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். தமிழ்நாடு வாணிப நுகர்வோர் வாணிபத்துக்கு சொந்தமான பன்னெண்டு நவீன அரிசி ஆலையில் தலா ஒரு லட்சம் மீட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை தொட்டிகள் சுமார் ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபாயிலே கட்டப்படும். அதே மாதிரி தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபத்துக்கு சொந்தமான பன்னெண்டு நவீன அரிசி ஆலைகள் ஐநூறு கிலோ வாட் திறன் கொண்ட மின்மாற்றிகள் ரூ பதினோரு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். பரிச்சாத்த முறையில் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தின் சென்னை மாதவரம் சேமிப்பு கிடங்கு வளாகத்தில் சுமை தூக்கவும் நகர்வு செய்யவும் அடுக்கவும் அதிநவீன கருவிகள் மற்றும் இயந்திரங்களை ரூ பத்து கோடி மதிப்பீட்டில் அரசு நிதியுடன் நிறுவி அதன் செயல்திறன் மேம்படுத்தப்படும். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபத்துக்கு சொந்தமான சென்னை கீழ்ப்பாக்கத்தில் அமைந்துள்ள நூற்றி அறுபது ஆண்டுகள் பழமையான தலைமை அலுவலகத்துக்கு கட்டிடத்தின் ஒரு பகுதியில் மழைநீர் தேங்குவதை தடுக்கவும் பராமரிப்பு பணிகள் மற்றும் நவீன அலுவலக அமைப்புகள் உருவாக்கும் ரூபாய் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் மாநில அரசின் நிதியுடன் நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் அலுவல் பணிகளை திறம்பட மேற்கொள்ளவும் கொள்முதல் மற்றும் பொது விநியோக திட்டப் பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்திட மின் அலுவலக செயலாக்கம் இ ஆபீஸ் நூறு விழுக்காடு அமல்படுத்தப்படும். விவசாய நலனை கருத்தில் கொண்டு மாநிலத்தில் நெல் உலர்த்தும் இயந்திரம், நெல் சுத்திகரிக்கும் இயந்திரம், நெல் சேமிப்பு கலன், தானியங்கி முறையில் செயல்படும் இழுவை, எடைபிடிக்கும் மற்றும் தையலிடும் இயந்திரங்கள் உள்ளிட்ட அதிநவீன வசதியுடன் கூடிய அதிக திறன் கொண்ட நேரடி கொள்முதல் நிலையங்கள் மெகா டிபிசிஸ் நான்கு டெல்டா மாவட்டங்களில் தலா ரூபாய் ரெண்டு கோடி வீதம் அஞ்சு நிலையங்கள் மொத்தம் பத்து கோடி மதிப்பீட்டில் மாநில அரசு மற்றும் நபார்டு வங்கி நிதியுடன் நிறுவப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தில் ஐம்பது ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட பயன்பாட்டில் உள்ள பழமையான ஆறு ஆறு சேமிப்பு வளாகங்களில் உள்ள முப்பது கிடங்கு கட்டிடங்கள் ரூபாய் பதினேழு கோடியே நாற்பத்தஞ்சு மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டத்திலே கேதேரம் கிராமத்திலே எடை மேடையின் கூடிய மூவாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் கொள்ள வேண்ட நவீன சேமிப்பு கிடங்கு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும்.
உணவுத்துறையின் பிரிவிலான உணவு
மாண்புமிகு நிதியமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் இவ்வளவு தம் கட்டி இவ்வளவு நேரம் அவர் இந்த அறிவிப்பை படித்ததுக்கு காரணமே இப்போ கடைசியாக சொன்னார் பார்த்தீர்களா, ஒட்டன்சத்திரத்திலே மூவாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் இருக்கக்கூடிய ஒரு நவீன சேமிப்பு கிடங்கு கட்டப்படும் என்று அறிவித்தார் அல்லவா? அந்த அறிவிப்பு கடைசி அறிவிப்புக்காக தான் அவர் இவ்வளவு நேரம் அதை அறிவிப்புகளை படித்திருக்கிறார் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படினாலும் சொந்த தொகுதி இல்ல.
மாண்பு பேரவைத் தலைவர், உணவுத்துறையின் பிரிவிலான உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை, தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம், தமிழ்நாடு சேமிப்பு நிறுவனம் மற்றும் மாநில மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையங்கள் சிறப்பாக செயல்பட்டு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை மாண்பு முதலமைச்சர் அரசு அரசில் முன்னேற்றம் அடைந்துள்ளன. பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலே முதலிடம் வகித்து ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியை நம் முதல்வர் அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள். ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார பேரிலக்கை நோக்கி பயணித்து தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக்கிட மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் அனைவரும் துணை நின்று திராவிட மாடல் ஆட்சியால் தமிழ்நாட்டை வளர்த்து வளமாக்குவோம். மாண்புமிகு உறுப்பினர்கள் நூற்றி ஏழு வெட்டு தீர்மானங்களை கொடுத்துள்ளார்கள். சில வெட்டு தீர்மானங்களுக்கு என் பதிலுரையிலே விளக்கம் அளித்துள்ளேன். மீதமுள்ள வெட்டு தீர்மானங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதை வருகின்ற காலத்திலே உரிய நடவடிக்கை எடுத்து அதை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கவும். அதனால் மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்துள்ள வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். உணவுத்துறை உறுதுணையாக இருந்த மாண்புமிகு தலைமைச் செயலாளர் திரு நாவனா முருகானந்தம் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், நிதித்துறையின் முதன்மைச் செயலாளர் திரு தா உதயச்சந்திரன் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், முதலமைச்சருடைய முதன்மைச் செயலாளர் மருத்துவர் பு உமாநாத் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், முதலமைச்சரின் அவர்களின் செயலாளர் முனைவர் மா சண்முகம் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், முதலமைச்சர் இணைச் செயலாளர் திரு கோ லட்சுமிபதி இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், முதலமைச்சரின் முதன்மை தனிச் செயலாளர் திரு மா தினேஷ்குமார் அவர்களுக்கும், தமிழ்நாடு சேமிப்பு நிறுவன தலைவர் திரு ப ரங்கநாதன் அவர்களுக்கும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையினுடைய அரசு முதன்மைச் செயலாளர் திரு சத்யபிரதா சாகு இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற குற்றப்பிரிவு காவல்துறை இயக்குனர் திருமதி சீமா அகர்வால் இந்திய காவல் பணித்துறை அவர்களுக்கும், சிறப்பு செயலாளர் திருமதி ஆ சுகந்தி இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், தமிழ்நாடு சேமிப்பு நிர்வாக இயக்குனர் திரு எஸ் பழனிசாமி இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக மேலாண்மை இயக்குனர் திரு சண்முக சுந்தரம் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்குனர் திரு த மோகன் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் திரு நந்தகுமார் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களுக்கும், குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற காவல்துறை தலைவர் மரியாதைக்குரிய திரு ரூபேஷ்குமார் மீனா இந்திய ஆட்சி காவல் பணித்துறை அவர்களுக்கும், துறையின் தலைமையகம் மற்றும் களங்களில் பணியாற்றி கொண்டிருக்கும் அலுவலருக்கும் பணியாளர்களுக்கும், கடைக்கோடியில் மக்களிடம் நெருக்கமாக பணியாற்றி கொண்டிருக்கும் நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநருக்கும் நெல் கொள்முதல் பணியாளர்களுக்கும் மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளருக்கும் என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு உறுப்பினர்கள் மாண்பு உறுப்பினர்கள் திரு அண்ணாதுரை அவர்கள் டெல்டா மாவட்டங்களிலே மெகா டிபிசி வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் அரியலூர் திரு சின்னப்பா அவர்கள் மாடர்ன் ரைஸ் மில் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அதே மாதிரி சிவகாமி சுந்தரி அவர்கள் கிருஷ்ணாபுரத்திலே இரண்டு நேரடி கொள்முதல் நிலையங்கள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அதை என்னிடத்திலே எழுதி கொடுத்தால் அது சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலே தொடர்பு கொண்டு அங்கே திறப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அதே மாதிரி நமது மாண்புமிகு உறுப்பினர் கலசப்பாக்கம் திரு சரவணன் அவர்கள் ஜமுனாபுத்தூரிலே நுகர்வோர் சேமிப்பு கிடங்கு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவாலும் என்னிடத்தில் இதை கோரிக்கை வைத்திருக்கிறார். பகுதி நேர கடைகள் நிறையா பிரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நிறையா பிரிச்சிருக்கிறோம். வருகின்ற காலத்தில் நிறையா பிரிப்போம்.
இல்ல, சபாநாயகருக்கு சபா இரு நிறைய இல்லை, இருபத்தஞ்சு கடை தான்.
அதே மாதிரி பேரவைத் தலைவர் நிறையா கடை கேட்டிருக்கார். எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு தான். அதே மாதிரி நூறு கார்டு ஹோம வசிக்கிற மக்களுக்கு நூறு என்சி கார்டு வேணும்னு கேட்டிருக்கார். அதையும் கொடுப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும். மாண்புமிகு உறுப்பினர் திரு அசோக்குமார் வெளியே சென்று விட்டார். எனவே இந்த அரசை பொறுத்தளவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கடந்த காலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் மானியம் உணவு மானியமாக வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு அதை உயர்த்தி பதினாலாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கார். மூலதனமாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் உயர்த்தி கொடுத்திருக்கார். கடந்த நான்கு ஆண்டு காலத்திலே இந்த துறை பல்வேறு சாதனைகளை கடந்த பத்தாண்டுகளில் செய்த சாதனையை காட்டிலும் நாலு ஆண்டு காலத்திலே மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு இந்த துறையிலே மிகுந்த சாதனை செய்திருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் இந்த அளவுக்கு எங்கள் மானிய கோரிக்கை நிறைவேறுவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.